சென்னையில் ஒரு வீட்டில் நைட் உட்காந்து குடும்ப ஜெபமாலை செஞ்சுருந்துருக்காங்க. எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சின்ன லைட் வச்சு அவங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கீழ் நோக்கி பார்த்துட்டு இருந்த ஃபாத்திமா அன்னை சிற்பம் திடீர்னு நிமிர்ந்து அவங்கள பார்க்குற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த வீட்டம்மா இதை கவனிச்சதுனால அவங்க அவங்க பையன்கிட்ட ஃபாத்திமா அன்னையை கொஞ்சம் ஃபோட்டோ எடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து ஜெபிச்சிருக்காங்க. திடீர்னு வித்தியாசமான ஒளி தெரிஞ்சிருக்கு. அது ஒரு மின்னல் போல விட்டு விட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த ஒளி எதை குறிக்கிறதுனா, எல்லாரும் ஜெபமாலை செய்யணும், அதுதான் இந்த ஒளி கொண்டு வந்த செய்தி நமக்கு. இது அந்த குடும்பத்துக்கு வந்த ஒரு செய்தி மட்டும் அல்ல, நம்ம எல்லாருக்குமே வந்த செய்தி தான். எல்லாருமே குடும்பத்தோட அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு ஜெபமாலையாச்சும் செய்ய முயற்சிப்போம். அதுதான் எங்களோட வேண்டுகோள். இந்த வீடியோவோட நோக்கமும் கூட அதுதான். மரியே வாழ்க.